பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம். Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
Thirukkural அதிகாரம் வலியறிதல், குறள் எண் நானூற்று எண்பது. உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும். இருப்பது அறியாமல் அடுத்தவர்க்கு உதவினால் கூட இருப்பதும் போய்விடும். வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. சென்னையில் அசோக் நகர் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியிலும் சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியிலும் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உந்துதலுக்கான தன் உந்துதலுக்கான ஒரு சொற்பொழிவு நடந்திருக்கு. கடந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு முன்னாடி, போன வாரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த சொற்பொழிவு ஒரு பெரிய சர்ச்சையாகி அந்த சொற்பொழிவுலேயே ஒரு பார்வைத்திறன் மாற்றுத்திறனாளி ஆசிரியர் ஒருத்தர் வந்து அதை அப்ஜெக்ட் பண்ணி எப்படி நீங்கள் இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் பேசலாம் அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையாகி, அதற்கு பிறகு திடீர்னு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி அது வந்து சோசியல் மீடியாவில் வைரலாகி உடனே இந்த சமூக போராளிகள்லாம் கிளம்பி ஆ ஊ அப்படின்னு பயங்கரமாக சவுண்டு விட்டு இந்த மாதிரி இப்படி நடத்தக்கூடாது, உடனே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியே ராஜினாமா பண்ணும் அப்படிங்கிற அளவுக்கு ட்ரெண்டிங்கில் அந்த ஹேஷ்டாக் போய் பெரிய விஷயம் நடந்துச்சு, ஒரே கொந்தளிப்பு. இந்த ரெண்டு பள்ளிகள் சைதாப்பேட்டை மற்றும் அசோக் நகர் பள்ளிகளுடைய தலைமை ஆசிரியர் பெருமக்கள் ரெண்டு பேருமே, ஒரு ஆண் ஒரு ஆசிரியர், தலைமை ஆசிரியர் ஒரு தலைமை ஆசிரியை, ரெண்டு பேருமே இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு, ஒரே கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாமகவுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை இப்படின்னு நிறைய பேர் வந்து கடுமையான அறிக்கைகளை விட்டுருக்குறாங்க. அமைச்சரே வந்து பயங்கரமாக உணர்ச்சி போட்டிருக்காரு. வழக்கம் போல் பாஜக மட்டும் போனால் போதுன்னு சப்போர்ட் பண்ணியிருக்கு. நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கிற தருணத்தில் அதிமுக இன்னும் நம்முடைய தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தலை. அவங்க என்ன செய்வாங்கன்னு பார்க்கணும். அநேகமாக அதுவும் திமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு கண்டனம் தெரிவிக்கும்படியாக எப்படி இந்த மாதிரி நடத்துறீங்கிற மாதிரியான ஒரு போக்கில் போகலாம். அது என்ன மாதிரி பண்ண போகிறான்னு தெரியும். இதில் வந்து என்ன நடந்தது அப்படின்னு நம்ம வந்து யோசிக்க வேண்டியிருக்குது. நமக்கு வந்து ஆசிரியர்களை வந்து அவமரியாதை செய்தவரை நான் வந்து விடமாட்டேன் அப்படின்னு அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. ஆசிரியர்கள் அவமரியாதை செய்யப்பட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. பார்வை மாற்றுத்திறன் கொண்ட ஒரு ஆசிரியர் வந்து இதை சேலஞ்ச் பண்ணுறாரு, எதுக்குங்க இங்கே எல்லாம் சொல்கிறீங்க அப்படின்ட்டு. அவருடைய உணர்வு ரொம்ப புரிந்து கொள்ளப்பட வேண்டியது. ஏன்னா அந்த பேச்சாளர் பேசின விஷயங்களில் முந்தைய ஜென்மத்தின் விளைவாகத்தான் நமக்கு வந்து இது மாதிரி குறைபாடுகள்லாம் ஏற்படுது அப்படின்னு, அப்போ முன்னாடி செஞ்ச பாவ புண்ணியெல்லாம் இது மாதிரி சில பேருக்கு கண்ணு தெரியல, சில பேருக்கு கால் இல்லை, சில பேருக்கு கை இல்லை அப்படிங்கிற மாதிரி நிலைமையை சொல்லும்போது அது அங்கேயே இருந்த ஒரு பார்வைத்திறன் மாற்றுத்திறனாளி ஆசிரியருக்கு வந்து ஒரு மனதளவில் அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குங்கிறது ரொம்ப நூறு சதவீதம் புரிந்து கொள்ளக்கூடியது. அப்புறம் அவர் கொடுத்த பேட்டியில் கூட அதை சொல்கிறார், எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப ஊண்டாச்சு அப்படிங்கிறத சொல்கிறார். அதை நம்ம புரிந்து கொள்ளக்கூடியது. ஆனால் அது வந்து அப்போ எப்படி பேசியிருக்கணுங்கிறது வந்து நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் தான். நம்ம வந்து யார் மனதும் புண்படாதபடி இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி கொண்டு போகிறதுங்கிறது ஒரு தனி கலை, அதில் வந்து குழப்பமே இல்லை. ஆனால் ஏதாவது தவறான பேச்சு நடந்துச்சா, ஏதாவது குற்றம் நடந்துச்சா, ஏதாவது பிழை நடந்துச்சா, ஏதாவது இயற்கைக்கு மாறான விஷயம் நடந்ததா, சமூக விரோத செயல் நடந்ததா அப்படிங்கிற ஒரு மில்லியன் டாலர் கேள்வி எழுது. அவர் என்ன பேசினார்? பாவம், புண்ணியம், கர்மா, மறுபிறப்பு இதெல்லாம் பற்றி அவர் பேசினார். இதை வேறு வேறு வார்த்தைகளில் பேசுகிறார். இது அவர் எப்படி பேசினாருங்கிற அந்த வார்த்தைகள் வந்து நமக்கு நம்ம வந்து அதை என்டார்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அது வந்து இந்த கருத்துக்கள் எல்லாமே ஹிந்து மதத்தில் இருக்குது, இந்தியாவில் இருக்குது, தமிழர்களுடைய வாழ்வியலில் இருக்குது, திருக்குறளில் இருக்குது, திருமூலர்கிட்ட இருக்குது. இது ஒவ்வொருத்தருமே இது நம்ம காலகாலமாக சொல்லிட்டு வந்த விஷயம். அது வந்து திருக்குறளை மேற்கோள் காட்டி அவர் வந்து பேசுகிறாரு, திருமூலரை மேற்கோள் காட்டி பேசுகிறாரு. எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் போயிட்டுருக்கு. அதில் வந்து எதனால் இவ்வளோ பெரிய கொந்தளிப்பு வந்துச்சு அப்படிங்கிறதே தெரியல. அவருடைய முழுமையான ஸ்பீச்சை நம்ம வந்து இந்த சர்ச்சைக்கு உள்ளான அந்த கட்டம் வரைக்குமான ஸ்பீச்சை வந்து நம்ம Chanakyaa வில் போட்டிருக்கிறோம். அதில் ஏதாவது தவறாக இருக்குதான்னு எனக்கு தெரியல. தவறு இருக்குன்னு சொல்ல முடியாது, எதுவுமே என் கண்ணில் தென்பட. நான் முழுமையாக அந்த உரையை கேட்டேன். ஆன்மீகம் பேசலாமா அப்படின்னு அந்த ஆசிரியர் வந்து கேட்குறார். பார்வைத்திறன் மாற்றுத்திறனாளி ஆசிரியர் கேட்குறார். அப்போ வந்து ஏன் பேசக்கூடாது, ஆன்மீகம் பேசாட்டா வேறு என்ன பேசுறது, இங்கே பேசாட்டா வேறு எங்கே பேசுறது, நம்ம பசங்களுக்கெல்லாம் சொல்லித்தர வேண்டாமா, வெறும் பாடம் மட்டும் படிச்சிருந்தா போதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் மாணவர்கள்ட்ட ஆன்மீகம் பேச வேண்டாமா அப்படின்னு அந்த சொற்பொழிவாளர் கேட்கும்போது மாணவர்கள் பலத்த கரகோஷத்தோடு நம்ம வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்கிறத பார்க்குறோம். ப்ளஸ் ரெண்டு தடவை அந்த சொற்பொழிவாளர் கேட்குறார், நான் பேசுனது சரியா தப்பா அப்படின்னு. அங்கே இருக்க மாணவர்கள்லாம் சரி அப்படின்னு தங்களுடைய சொந்த பள்ளி ஆசிரியரை மீறி வந்திருந்த விருந்தினர் கேட்ட கேள்விக்கு ஆம் நீங்கள் செய்வது சரி என்று அந்த பள்ளி மாணவர்கள் கரகோஷத்தின் மூலமாகவும் ஆமாம்னு சொல்கிற மூலமாக சொன்னாங்க, என்டார்ஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ஆசிரியர் பெருமக்களுடைய நிலைப்பாடு, அந்த ஆசிரியர் ஒரு பெருமானாருடைய நிலைப்பாடு, மாணவர்கள் நிலைப்பாடு என்னங்கிற புரிஞ்சுக்கணும். அப்போ இதை பற்றி உணர்ச்சி வசப்படக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், அமைச்சர் பெருமக்கள்லாம் எது சரிங்கிறதையும் பார்த்துக்கணும். ப்ளஸ் அந்த சொற்பொழிவாளர் சொற்பொழிவாளர் சொல்கிறார், நான் வந்து பைபிள்லேருந்து, குரான்லேருந்து, கீதையிலேருந்து எல்லாத்துலேருந்து எடுத்து பேசுவேன்னு சொல்கிறார். ரொம்ப சரி, எல்லாத்துலேருந்து எடுத்து பேசலாம், எந்த தப்புமே கிடையாது, ரொம்ப சரி. அதில் என்ன குறை கண்டாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியல. அவர் பேசினதை நான் கேட்ட வரைக்கும், அவர் பேசின வரைக்கும் நான் கேட்ட வரைக்கும் எங்கேயுமே இந்து மதம் உயர்ந்தது என்றோ மற்ற மதம் தாழ்ந்தது என்றோ, இந்து மதத்தில் இருக்கக்கூடிய கடவுள்கள் வந்து உயர்வானவர்கள் என்றோ மற்ற மதத்தில் கடவுள்கள் இல்லை என்றோ கடவுள் தாழ்ச்சி சொல்லி சொல்ல திராவிடர் கழகத்தை போன்றவர்கள்லாம் இந்து மத கடவுளை இழித்தும் பழித்தும் அவ்வளவு தாழ்த்தியும் பேசுகிறாங்க. அதை வந்து கேட்கறதுக்கு நாதியே இல்லை. ஆனால் இவர் வந்து எந்த விதமான கடவுளையும் வந்து உயர்த்தியோ தாழ்த்தியோ விமர்சித்தோ சொல்லாமல் அவர் முழுக்க முழுக்க இறைத்தன்மை பற்றி, மெய்யியல் பற்றி, ஆன்மீக உணர்வு பற்றி, எப்படி நம்முடைய ஞானத்தை வளர்த்துக் கொள்வது, எப்படி வந்து பாவ புண்ணியங்களை கடந்து செல்வது, எப்படி கர்மா இதற்கெல்லாம் காரணமாக இருக்குன்னு நம்முடைய ஹிந்து மதம், வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், திருவள்ளுவர் உள்பட அத்தனை, திருமூலர் உள்பட அத்தனை பேருமே நம்மளுடைய ஆட்கள் நம்ம சொன்னதை வந்து அவர் திரும்ப ரீகோட் பண்ணி டீகோட் பண்ணி ரீகால் பண்ணி சொல்கிறார். அதில் என்ன குற்றம் வந்தது, என்ன தப்பு இருந்தது எனக்கு புரியல. குருகுலங்கள் இருந்தது உண்மை அப்படின்னு சொல்கிறார். குருகுலம் ஆயிரக்கணக்கான குருகுலங்கள் இருந்ததுன்றார். உண்மைதானே? என்ன தப்பு, என்ன பொய்? குருகுலங்கள் இல்லையா? குருகுலங்கள் ஒரு கான்செப்ட் இல்லையா? அதை எப்படி மறுக்க முடியும்? அதில் உடனே அவங்க சொல்றாங்க, குருகுலத்தில் என்ன நடந்துச்சு தெரியுமா? குலக்கல்வி நடந்துச்சு, அல்லது வந்து பிராமணர்களுக்கு மட்டுமே படிக்க வச்சாங்கன்னு ஒரு பொய்யை சொல்லுவாங்க. அது பொய் அப்படிங்கிறதும் உண்மை இல்லைங்கிறதுக்கும் ரொம்ப தெளிவான ப்ரூஃபோட கொடுத்துருக்காங்க. அதை பற்றி பல புத்தகங்கள் வந்திருக்கு. நானே நூறு முறை பேசியிருக்கேன் அதை பற்றி. அந்த நம்முடைய இந்தியாவில் இருந்த குருகுலங்களில் பிராமணர்கள் மட்டுமல்ல, பெண்கள் படித்தார்கள், பட்டியலினத்தவர்கள் படித்தார்கள், எல்லா இடை சமூகத்தை சேர்ந்தவர்களும் படித்தார்கள், ப்ளஸ் வந்து இஸ்லாமியர்கள் படித்தார்கள் அப்படிங்கிறத பிரிட்டிஷ் காலத்தில் நடந்த ஒரு சர்வேலேயே சொல்லியிருக்காங்க. அவங்க இதை வந்து ஆறு ஏற்கிறாங்க, அவங்களே இதை ஆமான்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் நடத்தின சர்வேல, பிரிட்டிஷ் பீரியட் நடத்தப்பட்ட சர்வேல எல்லா மதத்தவர்களும் எல்லா சமூகத்தவர்களும் எல்லா இனத்தவர்களும் படித்தார்கள். அந்த குருகுலங்களை இந்திய வழி கல்வி முறையில் வந்து எல்லாருமே படித்தாங்கிறது அவர்களே ஏற்றுக்கிறாங்க ஆதாரபூர்வமாக. அப்படி பிராமணர்கள் மட்டும்தான் படிக்க வைக்கப்பட்டார்கள், மற்றவர்கள்லாம் படிக்க வைக்கப்படலைன்னு பொய் சொல்கிறவங்க எதையாவது ஒரு சாடை சாத்தனா ஒரு புஸ்தகத்தை வந்து முந்தானே எழுதினவங்க வந்து பெரியார் எழுவாதில் யாராவது எழுதினவங்க வந்து சொல்லியிருப்பாங்களே தவிர அவர்கள் வந்து இது மாதிரி ஆதாரபூர்வமான ஆவணங்களை காட்ட முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம வந்து லண்டனில் இருக்கக்கூடிய ஆவணத்தை எடுத்து மேற்கோள் காட்டி நம்ம பல முறை சொல்லியிருக்கோம், எல்லா சமூகத்திலும் படித்தார்கள்ங்கிற பார்த்துருக்கோம். ப்ளஸ் அவர் வந்து அந்த பேச்சாளர் வந்து இந்தியாவில் இருந்த இந்த மண்ணில் இருந்த ஒரு பெரிய ஆகச்சிறந்த சித்து வேலைகளை பற்றி சொல்கிறார். நெருப்பை உருவாக்க முடியும், நீரை உருவாக்க முடியும், மழையை உருவாக்க முடியும், ஆகாசத்தில் பறக்க முடியும், அப்படிப்பட்ட திறமைகள்லாம் இங்கே இருந்ததுங்கிறார். ரசவாதம், சித்து, நீர்மேல் நடப்பது, புஷ்பக விமானம், இதெல்லாம் இருந்தது இல்லையா? இந்த மண்ணில் பேசப்படலையா? இதெல்லாம் வந்து சிங்கள தீவினருக்கு ஒரு பாலம் அமைப்போம், அப்படி ஒரு பாலமே இல்லாத போது பாரதி பாடினது வந்து ஒரு தவறான விஷயமா? அது வந்து ஒரு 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 வெறும் கற்பனையா? அது சாத்தியம்ங்கிறதுனால தான் நான் சொல்லியிருக்காரு, சாத்தியம் ஆயிருந்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோமா இல்லையா? நம்முடைய பெருமையை படுறோமே, சித்த மருத்துவங்கிறத சொல்கிறோமே, சித்தர்களுடைய வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு. அந்த சித்தர்கள் எதனால சித்தர்கள்? அவங்க சித்து செஞ்சாங்கிறனால சித்தர்கள்னு சொல்லப்படுறாங்க. அப்போ எந்த சித்து வேலை செஞ்சாங்க, என்ன ரசவாதம் செஞ்சாங்க? நம்ம பார்க்குறோம். இரும்பை பொண்ணாக்கின வரலாறு நம்ம பார்த்தது இல்லையா? நம்ம வந்து நரியை பரியாக்கிய வரலாறு நம்ம பார்த்தது இல்லையா? நம்ம வந்து இப்படி எல்லா விஷயங்களும் நம்ம ஊரில் சொல்லப்பட்டது தானே, வரலாற்றில் ஆதாரபூர்வமாக ஆவணப்பூர்வமாக இருந்தது தானே. இன்றைக்கி நம்முடைய சித்தர்கள், நம்ம வந்து போகர்லேருந்து அத்தனை பேரும் அந்த அத்தனை சித்தர்களுடைய கீர்த்திகளை, பெருமைகளை, அவருடைய வீரியங்களை, அவர்கள் செய்த சாதனை நம்ம சொல்லிக்கொண்டே இருக்குமே. அப்போ அதெல்லாம் பொய்யா? அப்போ இந்த சொற்பொழிவாளர் நம்மகிட்ட அப்படிப்பட்ட திறமைகள்லாம் ஒரு காலத்தில் இருந்தது, வெள்ளக்காரன் காலத்தில் எல்லாமே பாழாயிருச்சுன்னு சொன்னால் அதில் என்ன பொய், என்ன தப்பு, என்ன மிகை, என்ன அறிவியலுக்கு விரோதமான விஷயம் இருக்குது? அதுதானே இன்றைக்கி நம்ம கண்கூடாக பார்த்துருக்கோம். அதை தான் நம்முடைய பெருமையாக பேசுகிறோம். எந்த சித்தர்களுடைய செயல்பாடுகளை நாம் பெருமையாக பேசுகிறோமோ அந்த சித்து இங்கே இருந்ததுன்னு சொல்லும்போது அது வந்து இழிவாக பார்க்கறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியலையே. வெள்ளையர்கள் வந்து இது வந்து மண்ணோட மண்ணாக்குனா உண்மை தானே.
மெக்காலே பிரிட்டன் பார்லிமெண்ட்டில் வந்து ஆற்றிய உரையை கேள்விப்பட்டால் தெரிஞ்சிடும் நம்முடைய எவ்வளோ திறமை நம்மகிட்ட இருந்தது, அதை பாழாக்கிறதுக்கான எவ்வளோ வேலையில் பண்ணுங்கிறது. அந்த மெக்காலுடைய கல்வி திட்டத்தை நம்ம கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம். அவரே பேசுனது இருக்குது, அது வந்து அவர் இல்லைன்னு சொல்லி சொல்லுங்கள், யாராவது மறுக்க சொல்லுங்கள். நம்மளே இதே Chanakyaa நம்ம போட்டிருக்கோம், மெக்காலுடைய உரையுடைய முழு தமிழாக்கத்தை எடுத்து போட்டிருக்கிறோம் நம்ம. அப்போ அவர் பேசலையா இல்லைன்னு சொல்லுங்க. அப்புறம் பிற்போக்குத்தனமான போ செயல்பாடு, இந்த பேச்சு சொற்பொழிவுன்றாங்க. பிற்போக்குத்தனமாக என்ன இருந்ததுன்னு எனக்கு தெரியலையா. அது வந்து என்ன தவறான, இயற்கைக்கு முரணான, நீதிக்கு முரணான, அறிவியலுக்கு முரணான, அறிவுக்கு முரணான என்ன விஷயத்தை வந்து அவர் சொல்லிட்டாருன்னு பிற்போக்குத்தனமான பேச்சுங்கிறத எனக்கு வந்து சொல்லிட்டாங்கன்னு தெரியல. சமூக வலைதளங்களில் யாரோ நாலு பேர் உட்கார்ந்து ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க, ஹேஷ்டாக் போட்டுருக்காங்க, டேக் போட்டுருக்காங்க. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து ரிசைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஆசிரியர் மேலே நடவடிக்கை எடுப்பேன்றாங்க, அந்த எடுக்கிறாங்க, அந்த பேச்சாளர் மேலே நடவடிக்கை எடுப்பேன்றாங்க, கடுமையான அது கொடுப்போம் இது கொடுப்போம் விட மாட்டேன்றாங்க. அப்போ சோசியல் மீடியாவில் வந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ராஜினாமா பண்ணுன்றாங்களே, இப்போ அவர் அங்கே பொறுப்பெடுப்பாரா? ஆமாம், சோசியல் மீடியா எல்லாருமே சொல்கிறாங்க, அப்போ நம்ம ராஜினாமா பண்ணணும்னு நினைப்பாரா? அந்த விஷயம் ஒரு கேள்வி வருதுல்ல. தலைமை ஆசிரியர் பொறுப்பு அப்படின்னா அப்போ அந்த பள்ளிக்கான அந்த பள்ளிக்கல்வித்துறைக்கான அமைச்சர் பொறுப்பு இல்லைங்கிற கேள்வி வருதுல்ல. அப்போ அவர் ஏன் ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களே, அப்போ அவர் பண்ணுவாரா? இது ஒரு எளிமையான கேள்வி. ஸோ அது சோசியல் மீடியாவில் ஒருத்தர் நாலு பேர் உணர்ச்சி போடுறாங்கிறக்கா நம்மளும் உணர்ச்சி போடுங்கிறது சரியாங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். எங்கள் ஏரியா, என் ஆசிரியர்கள், நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டேன்னு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பயங்கரமாக உணர்ச்சி போடுறார். திருச்சியில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாணவன் ஆசிரியரை அடிச்சே போட்டான் அடிச்சே போட்டான் ஒரு மாணவன் ஆசிரியரை. அவங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் போய் எங்கள் இத்தனைக்கு அவர் உண்மையிலே அவருடைய ஏரியா திருச்சி அப்படிங்கிறது. ஸோ என்னுடைய ஏரியா, என்னுடைய ஆசிரியர், என்னுடைய ஆசிரியர் எப்படி அடிக்கலாம்னு சொல்லி ஏதாவது சொன்னாரா? அந்த ஆசிரியர் பெருமகனார் போய் பார்த்தாரான்னு கூட எனக்கு தெரியல. ப்ளஸ் வந்து யூனிஃபார்மை போட்டு இன்றைக்கி மதுபானம் அருந்தக்கூடிய வீடியோக்கள் வந்து எவ்வளோ பார்த்துருக்கோம். மாணவர்கள் அவர் வந்து என்னுடைய ஏரியா, என்னுடைய மாணவர்கள் அப்படின்னு சொல்லி குடிக்கிறது ஏதாவது தடுத்தாரான்னு தெரியல. ஆசிரியர் பெருமக்கள் வந்து குடிச்சு போட்டு பள்ளிக்கூடம் வந்ததுக்கான எவ்வளோ ஃபுட்டேஜஸ் வந்து சமூக வலைதளங்களில் கொட்டி கிடக்குங்கிற பாருங்க. என்னுடைய ஏரியா, என்னுடைய ஆசிரியர், என்னுடைய பள்ளிக்கூடம் எப்படி குடிச்சு போட்டு வருவார்னு ஏதாவது வந்து சண்டைக்கு போனாங்களா அமைச்சர் அப்படிங்கிறது தெரியல. பள்ளி கட்டடங்கள் இடிந்து சிதிலமடைஞ்சு சின்னாபின்னமாகி மரத்தடியில் நடக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குது. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மறுப்பாரா தமிழ்நாடு அரசுடைய பள்ளிக்கூடங்கள் இப்படி இருக்குங்கிற மறுப்பாரா? அவருடைய ஏரியா, அவருடைய பள்ளிக்கூடம், அவருடைய ஆசிரியர், அவருடைய மாணவர்கள் இப்படி வந்து மொட்டை வெளியில் வந்து பொட்டல் காட்டில் உட்காந்து அவங்க படிக்கிறது ஏற்கிறாரா அப்படிங்கிறது அதுக்கெல்லாம் ஏதாவது பண்ணாருன்னு தெரியல. இந்த ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு உரை இத்தனைக்கும் நான் கவனித்த வகையில் அந்த சொற்பொழிவாளர் அந்த ஆசிரியர் பெருமானாரை ஒரு வார்த்தை கூட தப்பாக பேசலை. வாங்க நம்ம விவாதிப்போம், ஒன்று நீங்கள் பேசுங்க, இல்லை நான் பேசுகிறேன், இல்லை நம்ம விவாதம் பண்ணுவோம், தயாராக இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை தான் சொல்கிறாரே தவிர அவர் ஏதாவது அவதூறாகவோ இழித்தோ பழித்தோ மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறனால ஏதாவது ஒரு மாற்று குறைவாகவோ எங்கேயாவது ஒரு வார்த்தை பேசினாதான் அந்த வெளியாகி இருக்கக்கூடிய வீடியோவில் நான் பார்க்கல. அப்புறம் என்ன ஒரு அவமரியாதை இவர் வந்து பார்த்தாருங்கிறதுல ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியராக இருந்தாலும் ஒரு ஆசிரியர் தானே, ஆசிரியர் ஒரு கருத்தை சொல்கிறாரு, அந்த கருத்துக்கான பதில் கருத்து இவர் சொல்கிறாரு, அதில் அவமரியாதை எங்கே வந்து தெரியல. அப்போ ஒரு விருந்தினரை கூட்டு வச்சிருக்கிறோம், அப்போ அவருக்கு எதிரான ஆசிரியர் பேசுகிறாங்க, நம்ம வந்து அவமரியாதை பார்க்குறோமா? அது வந்து ஒரு கருத்து சுதந்திரம்னு பார்க்குறோம். அதே மாதிரியான கருத்து சுதந்திரம் ஆசிரியருக்கு ஒன்று இருக்கும்போது அந்த விருந்தினருக்கு இருக்க தானே செய்யுது. அவரும் கேட்குறாரு, அப்போ வந்து இப்போ அது என்ன கணக்கு வருது இல்லை, இங்கே அவமரியாதை எங்கே வந்துச்சுன்னே தெரியல. ப்ளஸ் இதில் வந்து உச்சக்கட்டத்துக்கு போய் இந்த நிகழ்ச்சியை நேரடியாக குறிப்பிடாமல் மாண்புமிகு முதலமைச்சரே வந்து அமெரிக்காவில் இருந்துக்கிட்டே ஒரு பதிவை வெளியிடுறார். அதில் வந்து எதிர்கால சவால்களை தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளவும் அறிவாற்றலை கூர்மைப்படுத்திக் கொள்ளவும் தேவையான சிறப்பான கருத்துக்களை ஆசிரியர்களே எடுத்து கூற முடியும்ன்றார். அது கட்டாயமாக போதாது. ஆசிரியர்களுக்கு ஏற்கனவே எவ்வளோ பணிச்சுமை, எண்ணும் எழுத்துன்னு கொண்டு வந்திருக்கிறாங்க, சென்சஸ் எடுக்கணும் கூட்டு போயிடுவாங்க, வேறு விஷயங்கள் கூட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு டியூஷன் எடுக்கணும், கிளாஸ் எடுக்கணும், கோச்சிங் கிளாஸ் எடுக்கணும், ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கணும், அவங்க வந்து நீட்டுக்கான பயிற்சி கொடுக்கணும், இன்னும் மற்ற வந்து நோட்ஸ் ஆஃப் லெசன் எழுதணும், ஆசிரியர்களை மாணவர்களை மேய்க்கணும்னு ஏகப்பட்ட விஷயங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ப்ரெஷரில் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இதையும் கொண்டு வந்து கொண்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. இதுக்குன்னு ஸ்பெஷலைஸ் இருக்காங்க. எப்படி ஒரு ஒரு ஆசிரியர் இருக்கிறாரு, அவர் ஆசிரியர், அதனால் அவரே எல்லாம் பார்த்துலாம் நம்ம சொல்கிறோமா? அப்போ தமிழுக்கு தனி, அறிவியலுக்கு தனி, அது அறிவியல்லே வேதியியலுக்கு தனி, புவியியலுக்கு தனி, அப்படின்னு தனித்தனியாக வச்சுருக்கிறோம் நம்ம. அப்போ வந்து பயாலஜின்னு சொல்கிறோம், பயாலஜியில் அப்புறம் பாட்டனி ஜுவாலஜின்னு சொல்கிறோம், அப்புறம் ஃபிசிக்ஸ்னு சொல்கிறோம், கெமிஸ்ட்ரின்னு சொல்கிறோம். இப்படி பிரித்து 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 நம்ம வந்து வைக்கிறோம் ஒவ்வொரு கூட. அப்போ ஆசிரியர் தானே, சயின்ஸ் டீச்சர் தானே, நீங்களே ஃபிசிக்ஸ் எடுக்கணும், ஃபிசிக்ஸ் டீச்சர் தூக்கி கெமிஸ்ட்ரி எடுக்க சொல்லுமா, கெமிஸ்ட்ரி தூக்கி டீச்சர் தூக்கி ஃபிசிக்ஸ் எடுக்க சொல்ல முடியுமா? அப்போ அவங்க அவங்களுக்கு தனி பயிற்சி தேவைப்படுது. அப்போ இது மாதிரியான ஒரு பயிற்சி பெற்றவர்கள் தனியாக வந்து அவர்கள் இது மாதிரியான வகுப்புகளையோ சொற்பொழிவுகளோ கொண்டு வருதுங்கிற வேற, ஆசிரியர்களே சர்வரோக நிவாரணியாக உட்காந்து எல்லா ஸ்பீச்சையும் கொடுத்துருவாங்க, எல்லாத்தையும் சமாளிப்பாங்கிறது கிடையாது. அது போதாதுங்கிறது ரொம்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ப்ளஸ் முதலமைச்சர் சொல்கிறார், புத்தாக்க பயிற்சியை, சமூக கல்வியை தக்க துறைசார் வல்லுநர்கள், அறிஞர் பெருமக்களை கொண்டு அதெல்லாம் வழங்க தேவையான முயற்சி எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுதானே இது, அந்த மாதிரியான முயற்சி தானே இது. பள்ளிக்கூடத்தில் மாணவர்களை மாணவிகளை சைதாப்பேட்டையில் அசோக் நகரில் வச்சு உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கெஸ்ட்டை கூட்டு வச்சுட்டு அவங்களுக்கு கொடுத்து ஒரு லெக்சர் கொடுக்குறதான ஒரு விஷயம். அப்பாவை நினச்சிப்பாரு, அம்மாவை நினச்சிப்பாரு, உன்னுடைய குழந்தை பருவத்தை நினச்சிப்பாரு, அப்பா அம்மா உனக்கு காட்டின பாசத்தை நினச்சிப்பாருங்கிறது எல்லாரும் இது ஒரு ட்ரெண்டாகவே வச்சுட்டு நிறைய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் இன்றைக்கி சொல்கிறாங்க. பின்னாடி பேக்ரவுண்டில் ஒரு பாட்டை போட்டு விட்ருவாங்க, அதை ஸ்லோவாக மெலடியில் போட்டுருவாங்க, இடையில இடையில இவர் வந்து அந்த அந்த கெஸ்ட் ஸ்பீக்கர் வந்து பேசிகிட்டே இருப்பார், குழந்தைங்களை பூரா கண்ணை மூடிக்கிட்ட சொல்லுவாங்க, அவங்க அப்பா அம்மா சொல்லுவாங்க. இது எல்லா ஸ்கூல்லையும் ட்ரெண்டாக நடந்துருக்கு. நானே நூறு பார்த்துருக்கேன் கண்ணால், நான் அந்த பிஸ்னஸ் பண்ணுறதில்ல, நான் நூறு கண்ணால் பார்த்துருக்கேன். அப்போ வந்து குழந்தைங்களுக்குலாம் அந்த சின்ன பிள்ளைங்க, அடலசன் ஏஜ், அரை ஒரு வயசு, அவங்களுக்கு எல்லாருமே அந்த அந்த சின்ன வயசுங்கனால அப்படியே அவங்க அப்பா அம்மாவை நினச்சி அவங்க வந்து ஏங்கி அது அப்பா அம்மா நம்ம சத்தம் போட்டிருக்கோமே, திட்டிருக்கோமே, அப்பா அம்மா நம்ம திட்டிருக்காங்கன்னு நினச்சி அந்த குழந்தைங்க கண்ணீர் விட்டு அழறலாம் பார்த்தோம். அப்படி உணர்ச்சிமயமான காட்சிகள் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எல்லா பள்ளிக்கூடங்களையும் நடக்குது. அப்போ இது வந்து இது மாதிரியான முயற்சி தான் முதலமைச்சர் எந்த ஒரு விஷயத்தை நாங்கள் செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்னு சொல்கிறாரோ அந்த விஷயம் தான் நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு அதில் வந்து இன்னும் என்ன பிழை இருக்குன்னு தெரியலையே. ப்ளஸ் முதலமைச்சர் சொல்கிறார், பள்ளிகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை வரைமுறைப்படுத்துவதற்கான புதிய வழிமுறைகளை நம்ம கொண்டு வருவோம்னு சொல்லி சொல்கிறார். புதுசாக கொண்டு வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. உள்ளதும் போக போகுதோன்னு எனக்கு ஒரு அச்சம் தான் வருது. ஏற்கனவே பள்ளிக்கூடங்களில் மாரல் கிளாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் பூரா போயிடுச்சு. அப்படி ஒன்று இல்லாமலே போயிடுச்சு. நான் படிக்கும்போது பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது இருந்துச்சு, இப்போ எங்கேயுமே இருக்கிற மாதிரி தெரியல. விளையாட்டு பீரியடுங்கிறதே போயிடுச்சு, யாரும் விளையாடுறதுக்கு ஊக்கப்படுத்துறதே இல்லை. படிப்பும் போச்சு. நம்ம படிப்பு கல்வித்தரம் என்னவா இருக்குங்கிறது ஆளுநர் உட்பட பல விஷயங்கள் சொன்னால் நம்ம கண்கூடாக பார்த்துருக்குறோம். அதில் வந்து ஏசர் ரிப்போர்ட்லேருந்து நம்ம பல விஷயம் பார்த்துருக்குறோம். ஏழாம் கிளாஸ் மாணவர்களால் அஞ்சாம் கிளாஸ் படிக்க முடியல, ஒன்பதாம் கிளாஸ் மாணவர்களால் நாலாம் கிளாஸ் வந்து படிக்க முடியல, வாசிக்க முடியல, இங்கிலீஷ் தெரியல, அடிப்படை கணிதம் தெரியல, நிறைய விஷயங்கள் நம்ம கண்கூடாக பார்க்குறோம். இவங்க வந்து நாங்கள் ஜிஆர் எப்படி இருக்குது, என்ரோல்மெண்ட் ரேஷியோ எப்படி இருக்குது, என்ரோல்மெண்ட் ரேஷியோ எப்படி இருக்குது, அதை வச்சு கணக்கு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், எவ்வளோ பேர் படிக்கிறாங்கிற மேட்டரில் எப்படி படிக்கிறாங்கிறதாங்கிறது ஒரு அடிப்படையான விஷயம். அது என்ன கணக்கு தெரியல. இப்போ நாளைக்கு வந்து இதை நான் வரை வரைமுறைப்படுத்துகிறேன், நெறிமுறைப்படுத்துகிறேன்னா உள்ளதும் போக போதா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது. முதலமைச்சர் சொல்கிறார், தனி மனித முன்னேற்றம், அறநெறி சார்ந்து வாழ்தல், கவனிச்சுக்கோங்க, தனி மனித முன்னேற்றம், அறநெறி சார்ந்து வாழ்ந்தது வாழ்தல், சமூக மேம்பாட்டுக்கான சீரிய கருத்துக்கள் தான் மாணவர்களின் நெஞ்சங்களில் விதைக்கப்பட வேண்டும். அதான் நடந்திருக்கு, அதுதானே சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீ எந்த கருத்து விதைக்க விதைக்கப்படணும்னு முதலமைச்சர் சொன்னாரோ அந்த கருத்து தான் அங்கே விதைக்கப்பட்டது. அந்த கருத்து தான் மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுங்கிற இடத்துல எல்லா பள்ளியிலையும் கல்லூரியிலும் விதைக்கப்படுது. அப்புறம் என்ன அதில் குளறுபடி வந்துச்சுன்னு தெரியல. அப்புறம் முதலமைச்சர் கடைசியாக முடிக்கிறார், அறிவியல் வழியே முன்னேற்றத்துக்கான வழி முடிக்கிறார். அது சார் இது பார்க்குறதுக்கு ரொம்ப லாஜிக்கலாக இருக்கும், கரெக்டாக இருக்கே, கரெக்டாக சொல்லியிருக்காங்களே, சயின்ஸ் தானே சார் நம்ம சொல்லி ப்ரூவ் பண்ண முடியும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒன்று, நம்ம சயின்ஸுங்கிறத தாண்டி ஆயிரம் விஷயங்கள் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சயின்ஸால் ப்ரூவ் பண்ண முடியாத விஷயங்கள் லட்சம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த அறம் சார்ந்தன்னு சொல்லி சொன்னாரே, அந்த அறம்ங்கிறது அறிவியல் சார்ந்ததான் சொல்லணும். அறத்துக்கும் அறிவியலுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதாங்கிறத முதலமைச்சர் சொல்லணும். ஸோ நம்ம வந்து இதில் யோசிக்கிறோம், நம்ம வந்து அறிவியலுங்கிறது வேறு, அறம்ங்கிறது வேறு, எல்லாம் வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு புரிஞ்சுக்கிறோம். அறத்தால் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து அறிவியலால் செய்ய முடியாத விஷயங்களை கூட சாதிக்க முடியுங்கிற நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதில் வந்து அமைச்சர் வந்து உணர்ச்சிவசப்பட்டார், முதலமைச்சர் வந்து ஒரு ட்வீட் போட்டார்னா நம்ம புரிஞ்சுக்கிறோம், ரைட்டு, நம்ம வந்து அவங்க வந்து சம்மந்தப்பட்ட துறையை சேர்ந்தவங்க, மாநிலத்துறை முதலமைச்சர் பண்ணார். இதில் அண்ணன் ஆர்எஸ் பாரதி அவர்கள் வந்து தொலைச்சு கட்டிடுவேன் பார்த்துக்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமாக உணர்ச்சி போகிறார். அவர் எங்கே வந்தாருன்னு தெரியல. அவர் திமுகங்கிற கட்சியை சேர்ந்தவர். அரசுக்கு அவருக்கு வந்து அரசில் ஏதாவது தொடர்பு இருக்குதா, அமைச்சரவையில் ஏதாவது தொடர்பு இருக்குதா, பள்ளிக்கல்வி துறை துறையில் ஏதாவது தொடர்பு இருக்குதான்னு தெரியல. அவர் வந்துட்டு வந்து கம்பு சுற்றுறாரு, நாங்கள் பார்த்துக்கோங்க விடமாட்டோம் பார்த்துக்கன்றார். எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. அவர் in what way is connected with school education அப்படிங்கிற எனக்கு புரியல. அவருக்கு தெரிஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளஸ் இதே மாதிரி தான் வந்து உணர்ச்சிவசப்பட்டு பயங்கரமாக பண்ணி இந்த மருத்துவ மாணவர்கள் வந்து சமஸ்கிருதத்தில் உறுதிமொழி எடுத்துட்டாங்கன்னு ஒரு விஷயம் வந்துச்சு. டீனை மாத்திரம் நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறோம், நாங்கள் என்ன பண்ணுறோம், அப்புறம் பார்த்தா ஒன்றுமே கிடையாது, காலகாலமாக பண்ணிட்டு இருக்கிறதா, ஒரு தப்பும் கிடையாதுங்கிற பாருங்க. நாளைக்கு இவங்க மேலே ஒரு இடத்துல போலீஸ் ஸ்டேஷனில் கூட கேஸ் எங்கேயோ கொடுத்துருக்கதா, புகார் எங்கேயோ கொடுத்துருக்கதா பார்த்தேன் அந்த சொற்பொழிவாளர் மேலே. அந்த சொற்பொழிவாளர் என்ன பிழை செஞ்சார், என்ன கேஸ் அங்கே மேட் அவுட் ஆகும்னு தெரியல. ஏதாவது அவதூறு பண்ணாரா, அடுத்த மதத்தை பற்றி பேசினாரா, இழித்து பழித்து பேசினாரா, அடுத்த கடவுள் பற்றி பேசினாரா, கடவுள் மறுப்பாத பேசினாரா, ஏதாவது ஒன்றுமே பேசல. அவர் வந்து மோட்டிவேஷனாக விஷயங்களை சொல்கிறார், உணர்ச்சிகரமான விஷயங்களை சொல்கிறார், நம்ம வந்து ஜென்ரிக்கான விஷயங்களை சொல்கிறார். அதில் என்ன கேஸ் மேட் அவுட் ஆகும், எப்படி மெரிட் கிடைக்கும், என்ன செக்ஷன் போடுவாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பட் இதை மாதிரி வந்து ஒரு கிளம்பி நம்ம வந்து ஒரு கொண்டு போகிறாங்கன்னா நம்ம அந்த உறுதிமொழியில் விஷயம் நடந்த மாதிரி நாளைக்கு வந்து ஒன்றுமே இல்லாமல் அப்படி அப்படியே போக போகிறாங்க. பட் என்ன நடக்க போகுது, அவரை வந்து பாப்புலர் ஆக்கியாச்சு. அவர் வந்து யாருன்னு இது வரைக்கும் எத்தனை பேர் தெரியும்னு தெரியல. அது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிரு, ஏதோ பேசினாராம பேசினார் வந்து அப்போ நல்லா இருக்காரப்பா, ஸ்மார்ட்டாக இருக்காரப்பா, தாடிலாம் வச்சிருக்காருப்பா, அவர் ரெண்டு கையும் தூக்கிட்டு வந்து யோகம் பண்ணுறாரா, பிராணாயாமம் பண்ணுறாரா, பயங்கரமான ஆன்மீக குருவாக இருப்பாருன்னு அவரை பாப்புலர் ஆக்கி விட்டாங்க. அது வந்து செய்ய போகிறாங்க. ப்ளஸ் வந்து ரெண்டு ஆசிரியர்களை மன உளைச்சல் ஏற்படுத்திட்டாங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அது ஒன்று செஞ்சுட்டாங்க. ப்ளஸ் இனிமேல் யாருக்கும் துணிச்சல் வராது. நமக்கு எதுக்குடா வம்பு, நமக்கு வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் வேணா, அவன் பையன் படிச்சா படிக்கிறான், படிக்காட்டி போகிறான்னு ஏற்கனவே அரசு பள்ளியில் பல பள்ளிக்கூடங்கள் அப்படி தான் நிலைமை இருக்குது. இனிமேல் மொத்தமாக வந்து விட்டுருவாங்க, நமக்கு தேவையில்லாம படித்தா படிக்கிறான், படிக்காட்டி போகிறான், நமக்கு என்ன சொல்லி பேசாம விட்டுரு போகிறாங்க. அதுதான் அவருக்கு இனிமேல் யாருக்கும் துணிச்சல் வராது.
இப்போ வந்து நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது அடுத்த ஒரு breaking news பின்னாடி ஓடி வந்துட்டு இருக்கு. அரசு பள்ளிகளில் இது மாதிரியான என்ஜிஓக்கள், தனியார் நிறுவனங்கள்லாம் நிகழ்ச்சி நடத்துறதுக்கே தடை, நீங்கள் வந்து கவர்மெண்ட்டோட பெர்மிஷன் இல்லாமல் வரக்கூடாது. அவ்வளோதான். நான் முதல்ல சொன்ன மாதிரி மொத்தமாக வந்து முடிச்சு விட்றதுக்கான வழி பண்ணுறாங்க. அவங்க வந்து படிப்பும் கிடையாது, விளையாட்டும் கிடையாது, திறமையும் கிடையாது, எதுக்கும் ஊக்குவிப்பு கிடையாது, எதையுமே பண்ண மாட்டோங்கிற மாதிரி கொண்டு போய் நிப்பாட்ட போகிறாங்க. அரசு பள்ளி மாணவர்கள் ஏற்கனவே சபிக்கப்பட்டவர்கள் போல தான் நடத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கான வசதிகள், வாய்ப்புகள், திறமைகள் நிறையா வந்து திறமை நிறையா இருந்தும் வசதி வாய்ப்புகள் இல்லாத நிலைமையை நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கான கட்டடம் இல்லை, அவங்களுக்கான கம்ப்யூட்டர் இல்லை, அவங்களுக்கான ஆசிரியர் பெருமக்கள் இல்லை, அவங்களுக்கான வர ஆசிரியர் பெருமக்கள் இருந்தாலும் அவங்க லீவை போட்டு போயிடுறாங்க, அவங்க வர்றதில்லை. குறிப்பாக வட மாவட்டங்களில், மலைப்பகுதிகளில், மலைவாழ் பழங்குடி இருக்கக்கூடிய பகுதிகளில் பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு. கட்டடங்கள் ரொம்ப பழுதாக இருக்குது, மரத்தில் நடக்குதுன்னு அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் தமிழ் தவிர வேறு எதுவும் தமிழ் ஒழுங்காக படிக்க வர வைக்க முடியல, இங்கிலீஷ் ஒழுங்காக படிக்க வைக்க முடியல, அதற்கான ஆசிரியர் பெருமக்கள் வந்து முயற்சி எடுக்கல. மற்ற மொழிகளுக்கான ஒரு முயற்சி பண்ணுறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எதாவது பண்ணணும்னா அதையும் தடுக்கிறாங்க. இப்படி மாறி மாறி பண்ணி அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட சபிக்கப்பட்டவர்கள் போய் போயிட்டு இருக்காங்க. அது வந்து எப்போ ஒரு வரமாக மாறப்போகுதுங்கிற பார்க்கணும். உணர்ச்சி வசப்படாமல் சமூக வலைதளங்களை யாரோ நாலு பேர் தூண்டி விடுறாங்க இருக்கலாம், ரியாக்ட் பண்ணாமல் நாம் எது நிறைய நல்லது நினைக்கிறோமோ, எது நம்ம மக்களுக்கு நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அதை தொடர்ந்து செய்யணும். இது போன்ற மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுகள் வந்து எல்லா பள்ளிக்கூடத்துலையும் ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணணும். நல்ல விஷயங்களை உங்களுக்கு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அரசாங்கம் வந்து புத்தக திருவிழான்னு தமிழ்நாடு முழுக்க மாவட்ட மாவட்ட கல்வி நிறுவனங்கள் மூலமாக அண்டு மாவட்ட ஆட்சியர் மூலமாக ஏற்பாடு பண்ணுறாங்க. அங்கே பூரா திராவிடர் கழக, திராவிட இயக்கங்களை சார்ந்த, திமுகவை சார்ந்த, அந்த கருத்தியலை சார்ந்த, கடவுள் மறுப்பு கொள்கைகளை சார்ந்த, மத்திய அரசுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர்கள் தான் முழுக்க முழுக்க பேசுகிறாங்க. அங்கே பூரா வந்து எவ்வளோ கருத்துக்கள் திணிக்கப்படுது. நீதியரசர் சந்துரு போன்றவர்கள்லாம் வந்து ராமாயணத்துக்கு எதிராக அரசு நடத்துகிற நிகழ்ச்சியில் பேசுகிறாங்க. அது ஒரு மதத்துக்கு எதிரான விஷயம் இல்லையா? அது ஒரு கடவுளுக்கு எதிரான விஷயம் இல்லையா? அவங்கள விமர்சித்து பேசுகிறாங்க. அதெல்லாம் வந்து தப்பு கிடையாது, அதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்களா? அப்போ அரசாங்கம் நடத்தக்கூடிய விஷயங்களில் இந்து மதத்துக்கு எதிராக, இந்திய பண்பாட்டுக்கு எதிராக, கலாச்சாரத்துக்கு எதிராக நூறு விஷயங்கள் பேசப்படுகின்றன அரசாங்கத்துடைய செலவில். அதெல்லாம் வந்து கேட்பதற்கே ஆள் இல்லாமல் உட்கார்ந்துட்டு இருக்கு. ஆனால் இங்கே வந்து ஒரு நல்ல விஷயம், இந்த மண்ணின் விஷயம், தமிழர்களுடைய விஷயம், சித்தர்களுடைய விஷயத்தை பேசி நம்ம நல்லா இருக்கணும்னு பிள்ளைகளுக்காக சொன்னாங்கன்னா அதை எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. நாடு எந்த திசையை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்று இந்த நிகழ்வு. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.